Sivathathuva Sivam channel வழியாக எமது ஜோதிடப்பொருளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், ஜோதிஷம் வெப்சைட் வழியாக எழுத்துப்பூர்வமான ஜோதிடப்பொருளை படித்து வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ தொலைபேசியிலோ வாட்ஸ்அப் மெயில் போன்ற இன்ன பிற வழிகளில் தங்களுக்கான ஜாதக பலன்களை முறையாக பெற்றுக்கொண்ட நண்பர்களுக்கும் அனைவருக்கும் முதல் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜோதிட பதிவுக்கு செல்வதற்கு முன் அடிப்படையாக ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். நமக்கும் அரசியலுக்கும் ரொம்ப தூரம். பட் ஆன்மீகவாதின்னு சொல்றதுதான் சரியாக நான் கருதுறேன். என்னன்னா ஒரு ஆன்மீகவாதி சொல்றதா சரியாக கருதுகிறேன். அதனால அரசியல் நமக்கு ரொம்ப தூரம், எந்த அரசியலோடு நமக்கு அந்த அளவுக்கு தொடர்பு கிடையாது. பொதுவாக நாட்டினுடைய பொருளாதாரம், நிர்வாகம் சார்ந்த அரசியல் இருக்கக்கூடிய காரணத்தினால் பொது அரசியல் தளத்தை கவனிக்கக்கூடிய அளவில் தான் நம்மளுடைய அரசியல் ஞானம் இருக்கிறது. தனித்தவமான எந்த அரசியல் சார்பும் நமக்கு கிடையாது. இருந்தாலும் ஒரு நாட்டின் குடிமகன் ஆஹ் இருந்து பார்க்கும்போது ஒரு நாட்டின் மிக உயர்ந்த உச்ச பதவியில் இருந்தவருடைய ஜாதகத்தை எடுத்து அதன் சிறப்பம்சங்களை பார்ப்பது என்பது, அது மட்டும் இல்லாமல் ஐந்தாண்டு காலம் அவர் செய்த மக்கள் பணிக்கு ஒரு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் இந்த பதிவு அமைத்து வருகிறேன். அவர் நரேந்திர மோடி அவர்களின் ஜாதகத்தின் சிறப்பம்சங்களை அவருக்கு ஒரு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும், ஆனால் மக்கள் பணி செய்வதற்கு அவருக்கு ஒரு தார்மீக அடிப்படையில் நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் இந்த பதிவை தருகிறேன். வேற்றுமையும் பெரும் மக்கள் தொகையும் கொண்ட இந்தியா போன்ற நாட்டில் நடுத்தர வர்க்கத்தில் பிறந்து அரசியலில் போட்டியிட்டு இந்தியாவின் மிக உயர்ந்த பதவிகளுக்கு வருவது என்பது மிக சாதனையான விஷயம்தான். அப்படி பிரதமர் என்ற மிக உயர்ந்த பதவியை கடந்த ஐந்து ஆண்டுகளாக தக்க வைத்து ஆட்சி புரிந்த நரேந்திர மோடி அவர்களின் ஜாதகத்தின் சிறப்பு அம்சங்களை, மேலும் கடந்த ஐந்து ஆண்டுகளாக இந்திய மக்களுக்காக அவர் செய்த பணிகளுக்கு தார்மீக அடிப்படையில் ஒரு நன்றி அறிவிக்கும் விதமாகவும், மேலும் அவருக்கான அடுத்த வாய்ப்பு எப்படி உள்ளது என்பது பற்றிய சிறிய அளவிலான இந்த பதிவின் வழியாக நாம் பார்க்க இருக்கிறோம். முதலில் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அவரது ஆட்சி முறை எப்படி இருக்கும் என்று ஞாயிறு இருபத்தி மூன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு அன்று ஒரு கட்டுரை பதிவை எமது வலைதளத்தில் நான் எழுதியிருந்தேன். அதை ஒரு முறை மறுபடியும் தங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன். அதாவது இருபத்தி மூன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்றில் அவர் ஆட்சிக்கு வந்தவுடன் ஆட்சி முறை எப்படி இருக்கும், அவருடைய ஆட்சி நடத்தக்கூடிய விதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி கூறியிருந்தேன். அதை தங்களுக்கு மறுபடியும் இப்போது வாசித்து காட்டுகிறேன். அதாவது அதில் இவ்வாறு கூறியிருந்தேன். இவரது ஆட்சி காலத்தில் முதல் பாதியில் எதிர்மறையான பணவீக்கங்கள், பண முடக்கங்கள் இருக்கும். பின் பாதிக்கு மேலான ஆட்சி காலங்களில் தான் பணப்புழக்கம் அதிகரிக்கும். மேலும் இவரின் அயல்நாட்டு பயணங்களினால் அயல்நாட்டு உறவுகள் பலப்படும். ஆனால் வெளிநாட்டு முதலீடுகள் எதிர்பார்த்த அளவுகளில் வராது. மேலும் ஆரம்பிக்கப்படும் திட்டங்களில் ஆரம்பத்தில் எதிர்பாராத விளைவுகள் ஏற்படும். பின்பு அதை சரி செய்த பின்புதான் திட்டங்களின் பலன்கள் ஓரளவுக்கு நல்ல விதமாக வரும். அதே போல ஆடம்பரமாக ஆரம்பிக்கும் திட்டங்கள் போதிய வளர்ச்சிகள் காணாது. நிர்வாகங்களில் சிக்கனம் இருக்கும். இவர் இவரது நிர்வாகங்களில் சிக்கனம் இருக்கும். ஒரு சில மந்திரிகளின் துறைகள் சரியான செயல்பாடுகள் இன்றியே இருக்கும். பிற்காலத்தில் அதை ஏதும் சரி செய்ய வேண்டி வரும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினாறு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினேழு பாதி வரை தொழில்துறை வளர்ச்சி என்பது தளர்வாகவே இருக்கும்.
வெளி தேசங்களின் இயற்கை பொருளாதார சூழல் முடக்கம் போன்ற காரணமாக நம் நாட்டின் ஏற்றுமதியும் குறைந்துதான் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு பாதிக்கு மேல்தான், ரெண்டாயிரத்தி பதினேழு பாதிக்கு மேல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலங்களில் தான் எதிர்பார்த்த தொழில்துறை வளர்ச்சிகள் ஏற்பட ஆரம்பிக்கும். குறிப்பாக பொறியியல் துறை, உலோகத்துறை, சுரங்கங்கள், மின்சாரத்துறை, நில கட்டிடத்துறைகள் வளரலாம் என்று கூறியிருந்தேன் அந்த கட்டுரை பதிவில். மேலும் இரண்டாயிரத்தி பதினேழு பாதிக்கு மேல் வரும் மாநில அரசியல் தேர்தல் போட்டிகளில் அந்த அளவுக்கு சாதகமான வெற்றிகள் இவருக்கு வராது என்றும் அந்த கட்டுரை பதிவில் கூறியிருந்தேன். இந்த பழைய, அதாவது போன முறை அவர் ஆட்சிக்கு வந்தபோது அவர் ஆட்சி முறை எப்படி இருக்கும் என்று அந்த இருபத்தி மூன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அந்த கட்டுரையில் இவ்வாறு கூறியிருந்தேன். இந்த முறை அவர் ஒருவேளை ஜெயித்து வந்தால் என்றால் அந்த ஜெயித்து வந்ததற்கு பிறகு இந்த நரேந்திர மோடியின் வரக்கூடிய தசாபுத்திகளுக்கு ஏற்றபோல் அவருடைய ஆட்சி முறை அடுத்த காலகட்டங்களில் எப்படி இருக்கும் என்பதை பற்றி தனியாக ஒரு பதிவை தருகிறேன். போன ஆட்சி முறை எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஆகஸ்ட் இரண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இருபத்தி மூணு அன்று ஒரு பதிவை கொடுத்திருந்தேன். அதை தற்போது உங்களுக்கு வாசித்து காண்பித்தேன். சரி, ஐந்து ஆண்டுகளாக பிரதமர் பதவி தக்க வைத்து ஆட்சி புரிந்த நரேந்திர மோடி அவர்களின் ஜாதகத்தில் அடிப்படை சிறப்பு அம்சங்களை முதலில் பார்ப்போம். ஆஹ் ஒருவரின் தலைவிதியை தீர்மானிக்கும் ஸ்தானமான லக்னத்தில் இந்த பிறவியில் அனுபவிக்கும் பாக்கியங்களின் ஸ்தானமான ஒன்பதாம் ஸ்தான காரகனாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் லக்னத்தில் இவரது லக்னத்தில் நீசமடைந்துள்ளது. ஆனாலும் லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் லக்னத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் சந்திரனுக்கு நீசபங்க ராஜயோகம் பெற்று சிறக்கிறது இவருடைய ஜாதகத்தில். லக்னத்தில் லக்னாதிபதி செவ்வாய் ஆட்சி பெறுவதுடன் அதில் மேலும் மிகப்பெரிய யோக அமைப்பும் கலந்துள்ளது இவரது ஜாதகத்தில். அதாவது லக்னமும் விசாக நட்சத்திரம், இதனுடன் லக்னாதிபதி செவ்வாயும் விசாக நட்சத்திரத்தில் உள்ளது. அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்து குடைய குருவின் சாரம் பெற்றுள்ளது. அந்த குரு லக்னாதிபதி செவ்வாயின் சாரமான அவிட்டம் நட்சத்திரத்தில் உள்ளது. இது நட்சத்திர பரிவர்த்தனை யோகமாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த நட்சத்திர பரிவர்த்தனை யோகத்தில் லக்னாதிபதியான செவ்வாய் ஆட்சியும் பெறுகிறார். ஆக இது ஒரு சிறந்த அமைப்பு. இதனால் தலைவிதியை தீர்மானிக்கும் ஒன்னாம் ஸ்தானம், பூர்வ புண்ணியத்தை தீர்மானிக்கும் ஐந்தாம் ஸ்தானம், தங்களின் முன்னோர்களின் புண்ணியத்தை தீர்மானிக்கும் ஒன்பதாம் ஸ்தானம் ஆக ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய அனைத்து திரிகோணங்களுக்கும் இடையேயும் மிக ஒரு பலமான பிணைப்பு இவரது ஜாதகத்தில் உள்ளது. அது இவர் முற்பிறவிகளில் மிக சிறப்பான தான தர்ம புண்ணியங்கள் நிறைந்த ஒரு தன்மை பெற்றிருப்பார் என்பது தெளி தெளிவாகிறது இவருடைய ஜாதகத்தின் மூலியமாக. ஆனால் ஒரு அபூர்வமான யோக அமைப்பு இவருக்கு ஏற்பட்டுள்ளது. சூரியனுடன் இணைந்து அஸ்தங்கமாகி அதே சமயம் உச்சமான புதனாகவும் இருந்து நிபுண புத்தியோகம், அஸ்திர புத்தியோகம் போன்ற யோகங்களை ஏற்படுத்தியுள்ள ஜாதகம் இவருடையது. இதனால் இவர் அவேக்கனிங் பர்சனாலிட்டியாக இருப்பார். அதாவது விழிப்புணர்வான ஆளுமை திறன்களுக்குரிய பண்புகள் கொண்டவராக இருப்பார். மேலும் எப்போதும் எதையாவது சிந்தித்துக் கொண்டு அதை செயல்படுத்துவதற்காக ஓயாது உழைத்து கூடிய ஒரு குணம் உள்ளவராக இருப்பார். அதாவது இதை தற்காலத்தில் ஆங்கிலத்தில் ஒர்க்காலிக் என்று அழைப்பார்கள். ஆஹ் அதை நம்ம தமிழ்ல சொல்வதானால் எப்ப பார்த்தாலும் வேலையே கதியா கிடக்கிறாங்க அப்படி என்று சொல்லுவோம் இல்லையா, அதைத்தான் ஒர்க்காலிக் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அந்த தன்மை ஆகப்பட்டது இவருக்கு அதிகமாக இருக்கும் இவருடைய குணத்தில். அதே போல இந்த புதன், உச்சம் பெற்ற புதன் உடன் சேர்ந்து கர்மாதிபதியான சூரியன் சொந்த ஆதிபத்திய நட்சத்திரம் பெற்று சூரியன் பலப்படுகிறது. மேலும் கூட்டுப்பணிகளுக்கு அதிபதியான சுக்கிரனும் சொந்த ஆதிபத்திய நட்சத்திரம் பெற்றுள்ளது இவரது ஜாதகத்தில். பொதுவாக அரசியல் சூழல்களில் நிர்வாக திறமை மட்டும் போதாது தற்கால ஜனநாயகத்தில் ஒரு வெற்றியை பெறுவதற்கு. தற்கால ஜனநாயகத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றால் பல்துறை அறிவுடன் திறமையாகவும் ஞாபக சக்தியுடனும் பேச தெரிந்தவர்களாகவும் இருக்க வேண்டும். அப்போதான் அரசியலில் வெற்றி பெற முடியும். அமர்ந்த பதவியை பலத்தோடு அதை காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஆக பேச்சாற்றல் ரொம்ப முக்கியம் அரசியல்வாதிகளுக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது பொதுவாக பேச்சாற்றலுக்கு இரண்டு நான்கு ஒன்பது ஆகிய ஸ்தானங்கள் பலமாக இருக்க வேண்டும். ஆனால் அரசியல் என்று வரும்போது ஆறாம் ஸ்தானம் இரண்டாம் ஸ்தானம் மேலும் பலப்பட வேண்டும். இவர் ஜாதகத்தில் ஆறாம் வீட்டிற்கு அதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று நாலாம் பார்வையாக இரண்டாம் வீட்டின் அதிபதியான குருவை பார்ப்பது, மேலும் நான் மேலே சொன்னதுபடி செவ்வாயும் குருவும் நட்சத்திர பரிவர்த்தனை யோகத்தோடு அமைந்துள்ளார்கள். அது மட்டுமில்லாமல் பதினொன்னாம் வீட்டின் அதிபதி பதினொன்னில் உச்சம் பெற்று பத்து கூடிய சூரியனுடன் கூடி உள்ள உச்சமான புதன் கூட்டத்தை கவரக்கூடிய புத்திசாலித்தனத்தை காட்டும் விதமாக ஒரு ஜாதகத்தில் அமைந்துள்ளது. பொதுவாக சிறப்பு அம்சங்களை மட்டும் சொன்னால் போதாது, சில மைனஸ் பாயிண்ட் இருக்கும், பலவீனமான பகுதிகள் இருக்கும். தற் அவருடைய தனிப்பட்ட பலவீனமான பகுதி நமக்கு தேவையில்லை. பொதுவான அரசியல் ரீதியான பலவீனமான பகுதிகள் அவருக்கும் இவரோட ஜாதகத்திலையும் இருக்கு. ஆனால் எல்லாமே சிறப்பு அம்சங்கள் மட்டும் சொல்லிட முடியாது. அரசியல் ரீதியான பலவீனமான அம்சங்களும் அவருடைய ஜாதகத்தில் இருக்கு. செவ்வாய் ஆட்சி பெற்று செயல்திறமையை ஏற்படுத்தி கொடுக்கிறது அவருடைய ஜாதகத்தில். லக்னத்தில் லக்னாதிபதி செவ்வாய் ஆட்சி பெறதுனால செயல்திறமை இருக்குது. இருந்தாலும் அரசியல் என்றாலே போட்டி பொறாமைகள், எதிரிகள், துரோகிகள் என்பது உள்கட்சியில் இருக்கும். அவர் இவர்களை கவிழ்த்து மேலே வருவது, இவர்கள் அவர்களை கவிழ்த்து மேலே வருவது போன்ற விஷயங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளியேயும் தேர்தல் போட்டி, அரசியல் போட்டி, எதிர்போட்டி, எதிர்போட்டி, பகைமை, எதிர்கட்சிகள், எதிரிகள் கவல் கவிழ்க்கக்கூடிய விஷயங்கள் போன்றவை இருக்கும். இது போன்ற அரசியல் யுத்தத்தில் ஜெயித்தவனே மேலே பதவிக்கு வர முடியும். ஜென்ம லக்னத்திற்கு பதவி ஸ்தானமான பத்தாம் ஸ்தானத்தில், அதாவது சிம்மத்தில் சனி சுக்கிரன் பகை பெற்று அமர்ந்துள்ளது இவருடைய ஜாதகத்தில். அதனால் அதிகமான போட்டி, பொறாமை, துரோகிகள், எதிரிகள் ஆகியவற்றை அதிகமாக வாழ்க்கையில் சந்தித்திருப்பார். அதே போல அதிகமான போராட்டங்கள் சந்தித்திருப்பார். வாழ்க்கை இல்லாமையே கொஞ்சம் நிறைய போராடி தான் வந்துக்கிறாங்க. ஏன்னா சரியான ஒரு தொழில் அமையலை, திருமணமும் சரியான வகையில அவருக்கு அமையலை, அரசியலிலும் எடுத்தனே வெற்றியெல்லாம் கிடைக்கல, ரொம்ப போராடிய பிறகுதான் கிடைச்சிருக்கு. எமர்ஜென்சி போன்ற பீரியடுகளை எதிர்கொண்டவர். அதனால அரசியல் போராட்டங்கள், எதிரிகள் போன்ற துரோகிகள் இது போன்ற போராட்டங்கள் அதிகமாக சந்தித்தவர். அது ஒரு தொல்லை தான். இருந்தாலும் அதை அதை அடையாமல் ஒரு வெற்றி அடைய முடியாது, பதவி அடைய முடியாது. அதற்கு இந்த பத்துல இருக்கக்கூடிய சனி வச்சுக்கொண்டா இந்த போன்ற அதிகமான ஒரு போராட்டங்கள், தொல்லைகளுக்கு அது இருக்குதான் செய்யும் அந்த அரசியல்ல. அது அதிகமாக ஏற்பட்டதுக்கு இந்த ஒரு விஷயம் காரணம். இருந்தாலும் இதை ஜெயிச்சதுக்கு காரணம் சனி ஆஹ் சூரியனுடைய சுயசாரம் பெற்று சூரியனாலே அஸ்தங்க தோஷம் ஏற்படுத்தப்படுகிறது சனிக்கு. அது மட்டும் இல்லாமல் பத்தாம் ஸ்தானாதிபதி சூரியன் உச்ச புதனுடன் சேர்ந்து பலம் அடைவதாலும் இந்த அனைத்து போட்டி, பொறாமை, எதிரி, துரோகி இது போன்ற விஷயங்கள், அரசியல் போராட்டங்கள் இதில் எல்லாத்துலயுமே இருந்து அவர் வென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைத்திருக்கிறது. பதவி ஏற்றது இருபத்தி ஆறு மே ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று. அதில் அவருக்கு நடப்பு திசை என்று பார்க்கும்போது நீசபங்க ராஜயோகம் பெற்ற சந்திரனின் திசை அந்த காலத்தில் நடந்தது. அதற்கு ராகு புத்தி, குரு புத்தி, சனி புத்தி, புதன் புத்தி, தற்போது கேது புத்தி வரை அவர் ஆட்சி காலம் இருந்தது. தற்போது கேது புத்தி நடந்து கொண்டு வருகிறது. பிரதமர் பதவியை வாய்ப்பு அடுத்த முறை அவருக்கு கிடைக்குமா என்று பார்க்கும்போது நான் ஆரம்பத்தில் சொன்னதுதான், பெரும் மக்கள் தொகை கொண்ட இந்தியா போன்ற நாட்டில் ஒருவர் பிரதமர் போன்ற உயர் உயர் பதவியை வருவது அவரின் ஒரு ஜாதகத்தை வைத்து மட்டும் தீர்மானித்து விட முடியாது. எதிர்த்து நிற்பவர்களின் பலம், யோக காலம் போன்றவைகள் தெரியாமல் வெறும் இவரின் ஜாதகத்தை வைத்து மட்டும் தீர்மானித்து விட முடியாது ஆஹ் இந்தியா போன்ற நாடுகள். இருந்தாலும் ஆஹ் நரேந்திர மோடியின் திசை வரிசை என்று பார்க்கும்போது, நடப்பு திசாபுத்தி வரிசைகள்லாம் பார்க்கும்போது பலமான நீசபங்க ராஜயோகம் பெற்ற சந்திர திசை தற்போது நடந்து வருகிறது. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு மேல லக்னத்துல ஆட்சி பெற்றக்கூடிய செவ்வாய் பகவானுடைய திசையாகப்பட்டது அடுத்து வருகிறது. திசை வரிசைன்னு பார்க்கும்போது அவருக்கு ஒரு சாதகமாக தான் இருக்கு. அதாவது காற்று இவருக்கு சாதகமாக தான் வீசுகிறது. எதிர்த்து நிற்பவர்களில் இதைவிட பலமான யோக திசை அந்த எதிராளிகளுக்கு நடந்தால் தான் இவர் தோற்பார். அப்படி இல்லை என்றால் காற்று இவருக்கு சாதகமாக தான் அடிப்படையாக வீசுகிறது. ஏனென்றால் அடிப்படையாக வந்திருக்கக்கூடிய சந்திர திசை இவருக்கு நீசபங்க ராஜயோகம் பெற்ற ஒரு சந்திர திசை. அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு மேல வரக்கூடிய செவ்வாய் திசையும் இவருக்கு ஒரு லக்னத்தில் ஆட்சி பெற்றக்கூடிய செவ்வாய் திசை. அதனால அடிப்படையில் இவருக்கு சாதகமாக தான் காற்று இவர் பக்கம் தான் வீசுகிறது, சாதகமாக தான் வீசுகிறது. பட் இருந்தாலும் எதிர்த்து நிற்பவர்களில் இதைவிட பலமான யோக திசை அவர்களுக்கு நடந்தால் தான் இவர் தோற்பார். ஆக பொதுவாக இவருக்கு காற்று சாதகமாக வீசுகிறது. ஜோதிட கணக்குப்படி இவருடைய திசை வரிசை இவருக்கு சாதகமாக தான் இருக்கிறது. ஆக நரேந்திர மோடி அவர்களின் ஜாதகத்தின் சிறப்பு அம்சங்களையும் ஐந்தாண்டுகள் அவர் செய்த ஆட்சி முறையினுடைய தன்மை எப்படி இருக்கும் என்பது நான் கணித்த பழைய பதிவினுடைய தொடர்பையும் மற்றும் இந்த பதிவில் அவருடைய ஜாதகத்தின் சிறப்பு அம்சங்களை மேலும் கூறியும் அடுத்த வாய்ப்பு அவருக்கு உள்ள விதத்தினுடைய தன்மையையும் கூறி இந்த பதிவை தொடர்ந்து நான் ஆரம்பத்தில் சொன்னது போலதான் எந்த அரசியல் தொடர்பும் நமக்கு எதுக்கு கிடையாது. அது ஆன்மீகவாதி என்று சொல்வதுதான் நமக்கு பொருத்தமான என்னுடைய அளவில். பட் இருந்தாலும் ஒரு நாட்டோட குடிமகன், இந்தியாவில் ஒரு உயர்ந்த உயர்ந்த பதவியில் இருந்தவருடைய ஒருத்தரோட ஜாதகத்தை சிறப்பம்சங்களை பார்ப்பது என்பது ஜோதிட அடிப்படையில் அது இயல்புதான். அது மட்டும் இல்லாமல் அவருடைய அடுத்த தன்மை எப்படி இருக்குங்கிறத ஒரு சிறிய அளவில் பார்க்கறது இயல்புதான். அதே போல ஐந்தாண்டு ஒரு மக்கள் பணி செய்தவருக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிறது என்பதும் ஒரு அடிப்படையான ஒரு தார்மீக அடிப்படையில் ஒரு இயல்புதான். அந்த அடிப்படையில் இந்த பதிவை தந்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய என்பர் நண்பர்களுக்கும் ஜோதிட சாஸ்திர ஞானம் தந்து வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.